மூத்த பத்திரிகையாளர் திரு TN Raghu நம்மோடு இணைகிறார். வணக்கம் திரு ரகு. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். இப்ப விஜயனுடைய பேச்சை பார்த்திருப்பீங்க, நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம். விஜயகாந்த், எம்ஜிஆர் தொடங்கி 234 தொகுதிகளிலும் நான் தான் வேட்பாளர் என்று சொல்லக்கூடிய வகையில அவர் பேசியிருக்கிறார். ஒட்டுமொத்தமா இந்த உரையினுடைய சாராம்சங்களை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
ரொம்ப ஜெனரிக்கா இருந்தது. ஸ்பெசிஃபிக்கா இப்ப வந்து முன்னால பேசின உரைகளுக்கு இதுக்கு பெரிய வித்தியாசம் கிடையாது.
ம் ம் ம்
வந்து கொள்கை எதிரி, அரசியல் எதிரிங்கிறத திரும்பவும் சொல்லியிருக்காரு. இந்த ஊழல் குற்றச்சாட்டு, அதுக்கப்புறம் அந்த மதச்சார்பின்மைக்கு எதிராக பிஜேபி செயல்படுறது, இதெல்லாம் ஒரு ஜெனரிக்கா சொல்லியிருக்காரு.
ம்
ஸ்பெசிஃபிக்கா இன்ஸ்டன்சஸ் சொல்லணும்.
ம் ம்
இப்ப 4.5 வருஷங்கள்ல ஊழல்னா ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்டை எடுத்து ஏதோ சம் ப்ரூஃபோட சொல்லணும். அப்பதான் வந்து மக்களுக்கு வந்து அது இன்னும் இம்பாக்ட் கிரியேட் பண்ணும். ஆனா முக்கியமான டேக்அவே என்னன்னா,
ம் ம்
ஏடிஎம்கே ஃபவுண்டரை மட்டும் இல்லை, ஏடிஎம்கேங்கிற கட்சியே அப்ராப்ரியேட் பண்றதுக்கான ஒரு முயற்சி.
ம்
அப்ராப்ரியேட் பண்றதுன்னா தன் வசப்படுத்துறதுக்கான முயற்சி.
ம்
வந்து இப்போ ஏடிஎம்கே கார்டர்ஸ்லாம் வந்து பிஜேபிக்கோட அவங்க கட்சி கூட்டணி வச்சுக்கிறனால வருத்தத்தில் இருக்கிறாங்க.
ம்
அதை பயன்படுத்திக்கிறதுக்காக வந்து அவங்க எல்லாருமே வந்து அப்பாவிகள், அவங்க வந்து வருத்தத்தில் இருக்காங்க அப்படின்னு தன் பக்கம் இழுக்கிறதுக்கான முயற்சி ஆரம்பத்திலேருந்தே செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து திரு ஸ்டாலினோட பெயரை சொல்லி கிரிட்டிசைஸ் பண்றதும், திமுகவை ரொம்ப ஆணித்தரமா கிரிட்டிசைஸ் பண்றதையும் ஒரு பக்கம் வச்சு பாருங்க.
ம் ம்
ஏடிஎம்கேவை பேர் கூட சொல்றது இல்லை, திரு எடப்பாடி பழனிசாமி பேரை சொல்றது இல்லை.
ம்
இப்படி பாத்தீங்கன்னா அவர் தாக்குதல் நடத்துறது வந்து திமுக மேல, ஆனா உள்காயம் படுறது அதிமுகக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒருத்தர் வந்து நம்மளை SERIOUS-ஆவே எடுத்துக்கலங்கிறது வந்து அது ஒரு பெரிய செட்பேக்.
ம்
அது அட்லீஸ்ட் இப்போ திமுக வந்து என்னோட எதிரி அப்படிங்கிறது அவங்களுடைய வலுவை சொல்லுது. அவங்க ஆட்சியில மட்டும் இல்லை, அந்த மாதிரி ஒரு பெரிய கட்சி நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா ஏடிஎம்கே பத்தி அவர் கண்டுக்கிறதே இல்லை. ஏன்னா அவங்க அந்த ஏடிஎம்கே வாக்கெல்லாம் நம்ம பக்கம் வரும்னு நம்புறாரு. அதனாலதான் அந்த ஒரு சாஃப்ட் டோன் எடுக்கிறாரு.
ம்
ஏன்னா ஊழல்னு சொன்னா ஏடிஎம்கே சொல்லணும்ல.
ம்
2021க்கு முன்னாடி 10 வருஷம் ஆட்சியில் இருந்தாங்கல்ல, அப்ப ஊழலே நடக்கலையா?
ம்
வந்து இப்ப ஏடிஎம்கேக்கு ஊழல் கரையே கிடையாது, அதை அப்படியே ஒதுக்கி தள்ள முடியுமா?
ம் ம் ம்
அப்புறம் எம்ஜிஆரை பத்தி கொஞ்சம் அதிகம் பேச ஆரம்பிச்சிருக்காரு. அப்புறம் இந்த 67 77 டேர்னிங் பாயிண்ட் வந்து மக்கள் மனசுல வந்து ஒரு கருத்தை நிலைநிறுத்தத்துக்கான முயற்சி இது.
77. ம்
2026 ஒரு திருப்புமுனை election, தமிழ்நாடு பாலிடிக்ஸ் ஒரு புதிய டேர்ன் எடுக்கும் அப்படிங்கிறத அவங்க திரும்ப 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 சொல்லி மக்களை வந்து அந்த ஓகே உண்மைதானோ நம்ப வைக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் நான் நினைக்கிறேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்பெசிஃபிக்கா பேசணும், ஸ்பெசிஃபிக் அலகேஷன் சொல்லணும்.
ம்
யாரோ ஒருத்தங்க வந்து வாசல்ல, வீட்டு வாசல்ல இப்போ பொழுதுபோக்காக அரசியல் பேசுற மாதிரி இல்லாம இன்னும் தீவிரமா ப்ரூஃபோட இந்த துறையில பத்திரப்பதிவு துறையில இப்படி நடக்குது,
ம்
இதுல வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல இப்படி நடக்குது, டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ல இப்படி நடக்குது, அந்த மாதிரி எடுத்து சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். அதுதான் ரொம்ப பின் பாயிண்டட் இதுவாக இருக்கும், குற்றச்சாட்டுகளாக இருக்கும்.
ம்
பிஜேபிக்கு எதிராகவும்
ம்
சிறுபான்மையினருக்கு எதிராக நடக்கிற குற்றங்களை பட்டியலிடணும்.
ம்
அதெல்லாம் சொல்லாம நீங்க ஜெனரிக்கா அதே மாதிரி சொல்றது வந்து ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பேச்சு வழியா பெரிய டேமேஜ் வந்து நான் ஏடிஎம்கேக்கு தான் சொல்றேன். நான் வந்து அவர் பட்டவர்த்தனமா வந்து இப்போ கூட்டணி கிடையாதுங்கிறதையும் ஆல்மோஸ்ட் உறுதிப்படுத்திட்டார். இனிமேலும் வந்து தொலைக்காட்சிகள் கூட
ம் ம் ம்
ஏடிஎம்கேவோடன் சேருவாரா விஜய், இல்லை விஜயோட ஏடிஎம்கே சேருவா, அது பேச்சே இருக்கக்கூடாது. ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. அவரை சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் சொல்லிட்டாங்க, பாட்டு போட்டாங்க, எல்லாமே வச்சுட்டாங்க, வேட்டு ரூட் எல்லாமே போட்டாரு.
ம் ம்.
அப்படி இருக்கும்போது திரும்ப திரும்ப அவர் கூட்டணிக்கு போவாருங்கிற பேச்சு அடிபட்டு போகுது. அவர் வந்து இவரை தான் முன்னிறுத்த போறாங்க அவங்க. ஸோ ஏடிஎம்கேக்கு வந்து மேபி பிஜேபியோட கூட்டணியை முடிச்சுக்கிட்டு இவரை தலைவராக ஏற்றுக்கிட்டாதான் ஒத்துப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா திரு எடப்பாடி பழனிசாமி ஆல்ரெடி ஒரு டூர்ல இருக்கிறாரு. ஸோ மூன்று முனை போட்டி இல்லை, இப்போ நான் சீமான் அவர்களையும் சேர்த்தீங்கன்னா 4 முனை போட்டி மோரார்லெஸ் கன்ஃபர்ம்டு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம் 2026. அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
ஓகே, இதுல இன்னொரு ஒரு விஷயமா அவர் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை பதிய வைக்கிறார்ல, இப்ப திமுகவும் பாஜகவும் அண்டர் டீலிங்ல இருக்கிறாங்க, ஒரு மறைமுக கூட்டணியில இருக்கிறாங்க, ரெண்டு பேரையும் நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நரேட்டிவ் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு தளத்தை உருவாக்கும்னு பாக்குறேன்.
அதற்கு காரணம் என்னன்னாங்க, தமிழ்நாடு அரசியல் வரலாறுல வந்து அதிகபட்சமா நெகட்டிவ் வாக்குகள் வந்து திமுக தான் இருந்தது.
ம் ம்
ஓரளவுக்கு நல்லா ஆட்சி பண்ணா கூட அவங்கள மக்கள் வந்து 5 வருடங்களுக்கு அப்புறம் திரும்பவும் தேர்ந்தெடுக்காத சூழ்நிலையெல்லாம் இருந்தது இல்லையா?
ம்
நீங்க வந்து 96 to 2001 ரொம்ப நல்ல ஆட்சின்னு எல்லாருமே ஒத்துப்பாங்க.
ம் ம்
அப்ப அவங்க ஆட்சி இழக்கிறதுக்கு காரணம் அவங்களுக்கு நெகட்டிவ் ஓட்ஸ்.
ம்
சில சமயம் காரணங்களோடையும் பல சமயங்கள் காரணங்கள் இல்லாமலேயும் நிறைய பேர் திமுக வெறுக்கிற ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் அந்த பிஜேபி வந்து 2014 மத்தியில் ஆட்சியில் பிடிச்ச உடனே அவங்களும் அந்த நெகட்டிவ் பெர்செப்ஷனை வச்சிருக்காங்க, அதாவது மக்கள் வச்சிருக்காங்க அவங்க மேல.
ம் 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 ம்
பிஜேபி நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து நல்லதில்லை, இங்கே வளரக்கூடாது, அவங்க பிளவாத சக்தி அப்படிங்கிறத வந்து அவங்களும் நினைச்சு அவங்க திரும்ப திரும்ப ரிஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ரெண்டு பேரையும் நெகட்டிவ் வாக்குகள் இருக்கிற மாநிலத்தில் இருக்கிற ஒரு கட்சி, ஒட்டுமொத்தமாக இருக்கிற இன்னொரு கட்சி, ரெண்டுத்தையுமே எதிர்த்தா அந்த வாக்குகள்லாம் நம்ம அறுவடை செய்யலாம்னு அவர் நினைக்கிறார். அது ஒரு லாஜிக்கலான ஸ்டெப்பு. ஆனால் வந்து இப்போ தேர்தலில் ஜெயிக்கிறது மட்டும்தான் ஒரு இலக்கு அப்படின்னு அவர் இயங்குற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா இல்லைன்னா ஏடிஎம்கே ஊழல் அல்லது அவங்களுடைய தவறுகளையும் வெளிப்படையாக சொல்லணும்ல. ஏன்னா அவங்களும் இவரோட போட்டியாளர்கள் இல்லையா? திமுகவுடைய எதிர் வாக்குகளுக்கு இவரோட டைரக்ட் காம்படிட்டர்ஸ் இல்லை ஏடிஎம்கே.
ம்
ஆன்டி இன்கம்பன்சியா இருக்கட்டும் அல்லது ஆட்சிக்கு இவங்க வரணும்னு மக்கள் நினைக்கிறதா இருக்கட்டும், ரெண்டுத்துலையுமே அவங்க வந்து விஜயோட டைரக்ட் காம்படிட்டர்ஸ்.
ம்
ஒரு வார்த்தை கூட பேசுறதில்லை.
ம்
அதுக்கு என்ன காரணம்னா ஏடிஎம்கே வாக்குகளை தன் வசப்படுத்திடலாம்னு நினைக்கிறாரு, தீவிரமா நம்புறாரு அவர்.
ம்.
ஓகே.
அவரை பெயிண்ட் பண்ற பிக்சரே அப்படி இருக்கு. ஏடிஎம்கே கார்டர்ஸ்லாம் ரொம்ப அப்பாவிகள், ஆனா திமுக வந்து பாய்சன் சொல்றாரு, எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்டாரு, பாய்சன்லாம் தாண்டி பாய்சனுக்கு போயிட்டாரு.
ம். ஆமா. ம். ம்.
அப்படின்னா இது ஏடிஎம்கே ஒரு சாஃப்ட் கார்னர். இல்லை நம்ம ஏடிஎம்கேவை தொடர்ந்து கிரிட்டிசைஸ் பண்ணி ஜெயலலிதாவை பத்தி பேசி, அல்ல எடப்பாடி பழனிசாமியெல்லாம் பத்தி பேசி அந்த தொண்டர்களோட ஆதரவு இழக்க வேண்டாம், பேசாம இருந்தாலே அவங்க வந்துருவாங்க, அவங்களுக்கு நம்ம ஒரு ஆப்ஷன் கொடுக்குறோம், உங்க கட்சியோட திமுக நாங்கள் எதுக்குறோம் அப்படின்னு அந்த ஸ்டேஜை அவர் கிராப் பண்ண பார்க்குறாரு.
ம். ம். ம்.
ஆன்டி டிஎம்கே ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குல்ல, அது இது வரைக்கும் ஏடிஎம்கே கை கொடுத்துட்டு இருந்தது.
ம்.
அந்த அந்த நம்பிக்கையில தான் திரு எடப்பாடி பழனிசாமி டூர் போறாரு.
ம்.
5 வருஷம் டிஎம்கே ஆட்சி பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்துடும். டிஎம்கே வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி ஆட்சிக்கு வரணும். ஏடிஎம்கே கொஞ்சம் ரிலேட்டிவ்லி ஈஸியாக வந்துடும்.
ம். ம்.
அந்த நிலையில வந்து இவர் நாங்க உங்களோட பெட்டர் ஆப்ஷன் ஏடிஎம்கே சொல்றாரு. அதனாலதான் திமுகவும் டிவிக்காவுங்கிறத திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே. ஓகே. நன்றி திரு ரகு. இணைப்பிலிருந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.